Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி வந்து நம்ம கத்தாழையில் தான் ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். கத்தாழையை வச்சு ஒரு குழம்பு வைக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மடல் வந்து இப்படி நல்லா சதப்பிடிப்பாக இருக்கு இல்லையா, இது போல் எடுத்துக்கலாம். ரெண்டு மடல் போதும், நான் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதில் இருக்க தோலெல்லாம் சீவிட்டு உள்ளே இருக்க சதையை மட்டும்தான் எடுக்க போகிறோம். உங்கள் பக்கம் கிடச்சா இதை செஞ்சு பாருங்கள். இதில் வந்து அவ்வளோ வந்து உடம்புக்கு நல்ல இது இருக்குது. உங்கள் உடம்பு வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கும். உங்களுக்கே தெரியும், நம்ம வந்து கத்தாழையில் முகத்தை வந்து சுத்தம் பண்ணுறதுக்காக ஃபேஷியல் பண்ணுவோம். இன்னொன்று தலைக்கு தலைக்கு தான் யூஸ் பண்ணுவோம். இது ரெண்டு தான் நம்ம பண்ணியிருப்போம். நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களான்னு தெரியல, ஆனால் சூப்பராக இருக்குங்க செஞ்சிங்கன்னா. இது வந்து எதுக்கு நல்லதுன்னா உடம்ப ஹீட்லேருந்து குறைக்கும், அப்படியே சூட்டை குறைச்சிரும். இன்னொன்று பீரியட்ஸ் டைமில் அந்த ஃப்ளோ வந்து அதை உள்ளே இருக்க எல்லா அழுக்கையும் எடுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். முக்கியமானது டீ காஃபி குடிக்கிறவங்களா இருந்தால் அவங்களுக்கு இருக்க பித்தத்தை அப்படியே எடுக்குங்க. இதை விட சூப்பரான இன்னொன்று செய்யும் இது என்னென்னா, வேர்வை. நிறைய பேருக்கு வேர்வை அதிகமாக வரும், அது ஒரு பேட் ஸ்மெல்லாக இருக்கும். அதெல்லாம் கட்டுப்படுத்துங்க இந்த குழம்பு. இந்த ரெசிப்பியை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கத்தாழையை நம்ம வந்து இப்படி உடச்சிருவோம் இல்லையா, உடச்சதுக்கப்புறம் இதுலேருந்து ஒரு மஞ்சள் கலரில் ஒரு ஜெல்மா ஊற்றும். அதை வந்து நீங்கள் இப்படியே கீழே பிடிச்சா மாதிரியே வச்சுக்கிட்டிங்கன்னா அது போயிடும். போனதுக்கப்புறம் தண்ணியில் விட்டிங்கன்னா, தண்ணி இருக்க பாத்திரத்தில் அப்படியே வச்சிங்கன்னா அது வந்து அந்த மஞ்சளாக இருக்கிறது எல்லாமே அதில் போகணும், போயிடும். அதுக்கப்புறம் இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி கட் பண்ணி இந்த சைடில் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க, கத்தி இப்படி எடுத்துட்டு இங்கே பாருங்கள், இது ஈஸியாக வரும். இந்த இது போல் இருக்க இந்த பச்சையில் இப்படி விட்டு பொறுமையாக இப்படி அந்த பச்சையை மட்டும் எடுப்போம், சதையெல்லாம் எடுக்க வேண்டாம். இது போல் ஃபுல்லாக எடுத்துடலாம். நம்மளுக்கு இந்த பச்சை வேண்டாம், நம்மளுக்கு இந்த சதை மட்டும்தான் தேவை. இந்த சதையை இப்படி எடுத்து இது போல் இந்த சைஸில் சின்ன சின்னதாக இது போல் நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இது போலயே எல்லாத்தையும் நம்ம செஞ்சுக்கலாம்.
இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஷார்ப்பாக ஷார்ப்பான நைஃபை வச்சுக்காதீங்க. இது வந்து வளவலன்னு இருக்கிறதுனால கையில் அடிப்படக்கூட வாய்ப்பு இருக்குது. பார்த்து கட் பண்ணுங்கள். கொஞ்சம் வளவலன்னு தான் இருக்கும், ஆனால் அரியறது ஈஸி தான். இது போல் சுத்தம் பண்ணிக்கலாம். இப்போ இதில் இருக்க கசப்பு தன்மை போகிறதுக்கு இப்படி தண்ணியில் கொட்டிடுங்க. ஒரு மூணு நாலு வாட்டி இதில் இருக்க இந்த வளவலன்னு இருக்குல்லையே, அது பாருங்க, இந்த ஜெல்லி மாதிரி இது போகணும். இது அளவுக்கு ஒரு நாலஞ்சு வாட்டி இப்படி அழுத்தி பிழிஞ்சு அலசிட்டு வந்துடுங்க. அதில் இருக்க கசப்பே போயிடுங்க. சுத்தம் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், கழுவுனதுக்கப்புறம் ஒரு வளவளப்புலாம் இருக்காது, சூப்பராக இருக்கும். இப்படி வந்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து குழம்பு வைக்கிறப்போ ஏதாவது கசப்பு இருக்குமா, டேஸ்ட்டு மாறுமானா அப்படிலாம் கிடையாது. பிள்ளைங்களுக்கே நீங்கள் தரலாம். பிள்ளைங்கள சாப்பிட வைங்க கட்டாயம். நல்லா முடி வளரும்னு சொல்லுங்கள், அவங்களே சாப்பிட்ருவாங்க. இப்போ வந்து இது குழம்புல வந்து ஆட்டு கொழுப்பு இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். புளி வந்து ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு வச்சு ஊற வச்சிடலாம். புளியை வந்து கொஞ்சம் தூக்கலாக தான் சேர்க்கணும். ரொம்ப சிம்பிள் தாங்க. ஒரு பத்து பதினஞ்சு பல்லு பூண்டு வந்து இப்படி உரித்து வச்சுக்கோங்க. வெங்காயம், தக்காளி, அவ்வளோதான். வேறு எந்த ஒரு காயும் சேர்க்க போகிறதில்ல. இது வந்து கொஞ்சம் என்ன அலசினாலும் அதில் இருக்க கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும். நம்ம பாவக்காலாம் சாப்பிடுவோம் தானே, அதனால் வந்து இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால தான் புளியை வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும், அந்த கசப்பு தன்மை தெரியாமல் இருக்க. அடுப்பில் ஒரு எண்ணெய் சட்டி வச்சு அது சூடானதும் எண்ணெய் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை சேருங்க. எண்ணெய் சூடானதும் வெந்தயம் கொஞ்சம், சீரகம் கொஞ்சம் சேர்த்து பொரிய விடுங்க. வெந்தயம் பொரிஞ்சதும் பூண்டை சேர்த்துடலாம். இப்போ வெங்காயத்தை சேர்க்கலாம். வெங்காயம் பூண்டு வதங்கின உடனே நம்ம வந்து இந்த கத்தாழை இதில் சேர்த்து இதையும் வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துடலாம். இதுவும் கொஞ்சம் வதங்கணும். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் வந்து ரெண்டு ஸ்பூனு, உங்கள் காரத்துக்கு எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, உப்பு. இது எல்லாத்தையும் நல்லா அப்படியே பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதிலே வதக்கி விடுங்க. புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த புளியை இது தலையில் ஊற்றிடுங்க. உங்களுக்கு தேவையான இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை பார்த்துக்கோங்க.
ரொம்ப தண்ணியாக இல்லாமல் இது போல் வச்சுக்கலாம். நீங்கள் வந்து காரம் உப்பு எல்லாம் வந்து சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இதில் இதில் எந்த காயும் வேகிறதுக்கு இல்லை. இது வந்து கொஞ்சம் வத்தனாலே போதும். நம்ம வந்து இதை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிக்குது. இங்கே பாருங்கள், இந்த கத்தாழையை பாருங்கள், எதாவது தெரியுதா? ஒன்றுமே தெரியாது. நல்லா வெந்து சூப்பராக இருக்குது. இப்போ வந்து இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம இறக்கணுன்னாலும் இறக்கலாம். இங்கே பாருங்கள், இப்படி இருக்கப்போ இல்லை இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இறக்கலாம். இதுவே கரெக்டாக இருக்கும். நான் இதோட ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இது போல் சம்மரில் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கிறதுக்கு இது போல் கத்தாழை குழம்பு வச்சு கொடுங்க. ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். பாய்.